இந்த ஜவ் கிளியறதுக்கான முக்கியமான ரெண்டு காரணங்கள், ஒன்று அடிபடுறனால கிளியலாம், இன்னொன்று வந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக முட்டி தேயறதுனாலையும் இந்த ஜவ் கிளியலாம். அதுக்கு பேர் டீஜென்ரேட்டிவ் மெனிஸ்கல் டியர்ஸ்னு சொல்லுவோம். இப்போ சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூஸ்வலாக age group 40 to 50 years, female பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப காமன். சிக்னிஃபிகன்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் இது ட்ராமால எது இருக்காது, லேசாக ஸ்லிப்பாகி விழுந்த மாதிரி ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. இல்லை உட்காந்து எந்திரிக்கும் போது சடனாக முட்டியில சவுண்ட் வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், நான் doctor Muthukumaran, consultant orthopaedic surgeon, Sri Ramakrishna hospital. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, meniscal root tears, the silent எபிடமிக்னு சொல்லுவாங்க. இது இதான் நீ மாடலுங்க. இது வந்து தை போன், இது வந்து லெக் போனு. ரெண்டு எலும்புக்கு நடுவில் இருக்கிற இந்த ஜவ்வு தான் வந்து மெனிஸ்கஸ்ன்னு சொல்லுவோம். இது யூஸ்வலாக ரெண்டு இருக்கும், மீடியல் அண்ட் லேட்டரல் மெனிஸ்கஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, shock absorption, joint stability, joint lubrication and load transmission. இதுதான் இதோட முக்கியமான ஃபங்க்ஷன். இது இந்த ஜவ் கிளியறதுக்கான முக்கியமான ரெண்டு காரணங்கள், ஒன்று அடிபடுறனால கிளியலாம், இன்னொன்று வந்து ஏஜ் ஆக ஏஜ் ஆக முட்டி தேயறதுனாலையும் இந்த ஜவ் கிளியலாம். அதுக்கு பேர் டீஜென்ரேட்டிவ் மெனிஸ்கல் டியர்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி மெனிஸ்கல் ரூட் டியர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெனிஸ்கஸ் ஜவ் வந்து பின்னாடி இங்கே அட்டாச் ஆகும். இந்த அட்டாச்மெண்ட்லேருந்தே கிழிஞ்சு வர்றது தான் இந்த வேர்லேருந்தே கிழிஞ்சு வர்றது தான் மெனிஸ்கல் ரூட் டியர்னு சொல்லுவோம். இந்த ஜவ் வேர்லேருந்தே கிளியர்னால யூஸ்வலாக அது வெளியில முட்டி விட்டு வெளியில வந்துடும். அதுக்கு பேர் வந்து மெனிஸ்கல் எக்ஸ்ட்ரூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜவ் வெளியில வந்தனால இந்த எலும்பு எலும்பும் உரசி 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 சீக்கிரம் முட்டி தேயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூஸ்வலாக age group 40 to 50 years, female பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப காமன். சிக்னிஃபிகன்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் இது ட்ராமால எது இருக்காது, லேசாக ஸ்லிப்பாகி விழுந்த மாதிரி ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. இல்லை உட்காந்து எந்திரிக்கும் போது சடனாக முட்டியில சவுண்ட் வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க ஆர்த்தோ டாக்டர் கன்சல்ட் பண்றது நல்லது. இப்போ நீங்க பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படின்னா கிளினிக்கலாக செக் பண்ணி பார்ப்போம், பெயின் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் இதுக்குன்னு ஒரு சில கிளினிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணுவோம். பண்ணும்போது மெனிஸ்கல் டியர் இருக்குன்னு சந்தேகம் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோன்னே எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். எக்ஸ்ரேல வந்து முட்டி எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு, கிரேட் 1ஆ 2ஆ 3ஆ 4ஆன்னு பார்ப்போம். சப்போஸ் லேசாக தான் முட்டி தேஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம பெயினுக்கான காரணம் கன்ஃபார்ம் பண்றதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். எம்ஆர்ஐ ஸ்கேன்ல இது வந்து மெனிஸ்கஸ் டியர் ரூட் டியர் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸோ இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்டோ யூஸ்வலாக சரியாகாது. இதுக்கு வந்து யூஸ்வலாக என்ன ஆர்த்ரோஸ்கோபிக் கீஹோல் சர்ஜரி பண்ணி அந்த கிழிஞ்ச ஜவ்வை எலும்போட வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணாலே யூஸ்வலாக 6 வீக்ஸ் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும். சர்ஜரி பண்ணினாலுமே போஸ்ட் சர்ஜரி வந்து நீங்கள் ஒரு யூஸ்வலாக தரையில சமணங்கால் குத்து வச்சு உட்காரதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சப்போஸ் முட்டியும் லேசாக ஒரு சைடை பெண்ட் ஆயிருக்கு, ப்ளஸ் இந்த ஜவ்வு கிழிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த ஜவ்வு சரி பண்றதுக்கு கூட இந்த முட்டியோட அலைன்மெண்ட்டும் ஹை டிபியல் ஆஸ்டியாட்டமி பண்ணி சரி பண்ணுறது அவசியம். சப்போஸ் முட்டியும் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு, இந்த மெனிஸ்கஸ் ரூட் டியரும் கிழிஞ்சிருக்கு அப்படின்னா knee replacement தான் ஒன்லி ஆப்ஷன். Thank you.